மகர ராசி. இந்த மகரம் வந்து சனியுடைய ராசி. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது, மகர ராசினாலே சனி ராசி, என்ன ஸ்லோவாக இருக்குமா குரோத்து, ஏழையாக இருப்போமா, சாதாரண லைஃபாக போகிறது இப்போ அப்புறம் பெரிய லாபமா? பொதுவான கருத்து பொதுவான கருத்து. ஆனால் பட் பொதுவாக மகர ராசியில் பிறக்கிறவங்க வந்து ஆரம் அவங்க என்ன நிலைமையில இருக்காங்களோ அதை விட மேலே வருவாங்க, அதில் டவுட்டே இல்லை. பட் ஆரம்பத்தில் ரொம்ப சராசரியான லெவலில் தான் இருப்பாங்க. இந்த மகரமே வந்து என்னென்னா லேட்டாக புரிஞ்சிக்கிறது, ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகிச்சு புரிஞ்சு உணர்ந்து அதை வந்து அனுபவித்து அதுக்கப்புறம் மேலே வரக்கூடிய ஒரு ராசி. திறமை அதிகம் இருக்கும், உழைப்பு அதிகம் இருக்கும். பட் அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப பின்னாடி தான் சேஸ் பண்ணிட்டு வரும். மகரம் வந்து டிஃபால்ட்டாகவே ரொம்ப உண்மையாக உழைக்கணும், அப்போ தான் லைஃப்பில் மேலே பெரிய லெவலில் இட்டு கொடுக்கும். ஏன்னா மகரம் வந்து அந்த சனியுடைய காலச்சக்கரத்தில் இந்த மகரத்துக்கு நிறைய சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது. அது மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து அங்கே வரும்போது தான் ஒரு பகல் பொழுது வந்து உதயமாகும். அதனால் வந்து அந்த மகரம் சேர்ந்தவங்க எப்போவுமே வந்து அதிகப்படியான நேர்மையும் அதிகப்படியான உண்மையும் கடைப்பிடிக்கும் போது தான் மேலே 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 லைஃப் வந்து பெரிய லெவலில் போகும். ரெண்டாவது வந்து மகரத்துக்கு வந்து உழைப்பு வந்து அஞ்சவே கூடாது. எந்த வயதாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த உழைப்புக்கு வந்து அஞ்சவே கூடாது. அது ரெண்டாவது. மூணாவது, மகரம் எப்போ ரொம்ப பணிவாக இருக்கோ அப்போ பணக்காரன் ஆகிடும், வசதி அதிகம் வரும். எப்போ அது வந்து இது என்னால் இல்லை, இது ஏதோ எனக்கு மேலே ஒன்று இருக்குன்னு நினைக்கும் போது இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போகும். இது மூணு மெயினாக ஃபாலோ அப்பில் இருக்குது. இப்போ மகரமுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த அந்த ராசியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா சுக்கிரன் வேணும். சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு தேடி பார்க்கணும். பன்னெண்டு பன்னெண்டு ராசி கட்டத்தில் மகர ராசியை சேர்ந்துட்டீங்க, சுக்கிரன் எங்கேயாவது ஒரு ரூலிங்கில் இருக்காரா? ஃபிஃப்த் ஹவுஸில் இருக்காரா? இல்லை டென்த் ஹவுஸில் இருக்காரா? இல்லை லெவனில் இருக்காரா? ஃபோர்த்தில் இருக்காரா? எங்கே இருக்கார்? ஏன்னா அந்த சுக்கிரனை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வசதி ஆக போகிறீங்களான்றது ஒளி ஒளி கிரகம் அது. மகரம் வந்து சனியுடைய ஒரு ஒரு வீடு. அந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது ஒரு பிரைட்னஸ் இருக்குது, அந்த பிரைட்னஸ் இருக்குது. அங்கே சூரியன் தான் இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் இருக்குது. சுக்கிரனோட ஹாரோஸ்கோப் சார்ட்டில் எங்கேயாவது நல்லா அப்படியே ஒரு ஸ்பார்க் கொடுக்குற மாதிரி வந்துட்டாருன்னா ஷோராக அந்த சார்ட் ஹிட் ஆகிடும். அப்போ நீங்கள் வந்து டெஃபினட்டாக வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க, வசதியாக இருக்க போகிறீங்க. எல்லாருடைய பார்வையும் உங்கள் மேலே விழப்போகுது, எல்லாருடைய பார்வையும் உங்கள் மேலே ஒரு பொறாமை கொண்ட பார்வையாக கூட பதியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.